நான் வரைந்து வைத்த காக்கைகள் குயில்களானதே. அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை ராஜா அப்படின்னு தானே சொல்ல வரீங்க. அதுக்கு வேணால் வாய்ப்பு இல்லாமல் இருக்கலாங்க. ஆனால் நம்ம மாடி தோட்டத்தில் பூச்சிகள் இல்லாத மாடி தோட்டமாக நம்மளால் உருவாக்க முடியும். அதுக்காக ஒரு பூச்சி விரட்டி நான் எடுத்திருக்கேங்க. வேப்பம் புண்ணாக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா பழைய மர சாம்பல், அது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். பொதுவாக வந்து நம்ம மாடி தோட்டத்தை சுத்தமாக க்ளீன் பண்ணின பிறகு முதல்ல பூச்சி விரட்டியை எல்லா செடிகளுக்கும் நம்ம கொடுத்தரணுங்க. பூச்சிகள் இல்லா மாடி தோட்டத்தில் தான் நம்ம காய்கள் பூக்கள் நிறைய எடுக்க முடியும். நிறைய பூச்சிகள் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னால் அவங்கள காலி பண்ணுறதே நம்மளுடைய முழு எனர்ஜி வேஸ்ட் ஆகிடும். நான் வந்துட்டு கத்திரிக்காய் செடியெல்லாம் நல்லா ப்ரூன் பண்ணி விட்டுருக்கேன். அதே மாதிரி களைகளெல்லாம் பிடுங்கி விட்டுட்டு மண்ணெல்லாம் மாற்றிட்டு கார்டனை கூட்டிட்டு மாடி தோட்டத்தை ஓரளவுக்கு க்ளீன் பண்ணிட்டேன். இந்த மாதிரி க்ளீன் பண்ண உடனே நம்ம முதல்ல செய்ய வேண்டியது ஏதாவது ஒரு பூச்சி விரட்டியை எல்லா தொட்டிகளுக்கும் நம்ம கொடுக்கணுங்க. இப்போ மேல் மண் கொஞ்சம் ட்ரையாக இருக்குது, இருகலாக இருக்குது அப்படின்னா இந்த மாதிரி மேல் மண்ணை கிளறி விட்டுட்டு இந்த பூச்சி விரட்டியை கொடுக்கலாம். சரி, இந்த வேப்ப முன்னாக்கு சாம்பல், அதுவும் மர சாம்பல்னா காய்கறி கழிவுகளை மரக்குச்சிகளை எரிச்சு விட்டு கிடக்கிறதா மரச்சாம்பல். இந்த வேப்ப முன்னாக்கும் மர சாம்பலையும் நம்ம இந்த மாதிரி தூவுறதுனால நமக்கு என்ன பயன் அப்படின்னா தேவையில்லாத பூச்சிகள் அந்த செடியினுடைய வேரை தாக்காது. அதே மாதிரி கத்தரி செடியாக இருந்தது அப்படின்னா அந்த தண்டு துளைப்பான் வரவே வராதுங்க. எல்லா பூக்கும் காய்க்கும் செடிகளுக்குமே பாதுகாப்பு அப்படிங்கிறது ரொம்ப அவசியமான விஷயங்க. எப்பெல்லாம் மாடி தோட்டத்தை நம்ம சுத்தம் பண்ணுறோமோ பாருங்கள், இந்த க இந்த தக்காளி செடியில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட பூக்கள் குட்டி குட்டி பிஞ்சுகள் வந்து இருக்குது. எந்த பூச்சி தாக்குதலும் இல்லாமல் இருந்தால் தான் அதிகப்படியான காய்கள் நமக்கு வந்து கிடைக்குங்க. ஸோ உங்கள் கார்டனை எப்படி நீங்கள் வார வாரம் க்ளீன் பண்ணுறீங்களோ அதே மாதிரி இந்த மாதிரி ஏதாவது ஒரு பூச்சி விரட்டியை ஒரு பத்து நாளைக்கு ஒரு முறை கொடுக்கணும். அதே மாதிரி ஒரு மாதத்துக்கு ஒரு முறையோ அல்லது பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறையோ நீங்கள் வந்துட்டு வேப்ப முன்னாக்கு கரைசலையோ அல்லது நீம் ஆயில் கரைசலையோ அந்த செடிகள் மேலே ஸ்ப்ரே பண்ணி விடணும். பார்த்தீங்களா, சூப்பராக கத்திரி பிஞ்சுகள் நல்லா நிறைய இருக்கிறத நீங்கள் பார்ப்பீங்க. ஒவ்வொரு முறையும் உங்கள் மாடி தோட்டத்தை க்ளீன் பண்ணும் பொழுதும் இந்த மாதிரி பூச்சி விரட்டிகளை கொடுங்க. வேரல்கள் வேறு பூச்சி தாக்குதல் எதுவுமே இல்லாமல் உங்கள் மாடி தோட்டத்தை சேஃபாக பாதுகாப்பாக வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா குட்டியாக ஒரு லைக் கொடுங்க. தொடர் கார்டனிங் வீடியோஸ் உங்கள் வீடு நோக்கி வரணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம Kallikkaatu Kuyil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.
Subscribe bell button click பண்ணுங்க.